State government of Tamil Nadu asked me to revise the syllabus, first standard to 12th standard social sciences syllabus. I was one of the mentors to design. If you go on today, you see first standard students, social science notebook, there is plenty of Jesuit ideologies have been injected into it. And but nobody knows.
நான் மோட்டிவேஷன் பேச வரல, உங்களுக்கு வார்னிங் கொடுக்க வந்திருக்கேன். மைண்ட் ஃபோக்கஸ், மைண்ட் ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா முதலில் பேனிக் அட்டாக் வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா மந்திரம் சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள் இறங்குவதை உணர முடியும்.
எங்களை பொறுத்தவரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக் கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான்.
ஸ்டாப்! கையை கொடு, காணாம போயிரு. வாராசாத்தி வா ரத்தி அக்கடி கோத்தி கிளம்புமா கிளம்புமா கிளம்புமா.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.